தளபதியை பத்தி சொல்றதுக்கான ஒரே வழி இந்த மாதிரி கூட்டங்களும் சோசியல் மீடியாவும் தான். ஆனா அந்த சோசியல் மீடியாவையே நான் அஞ்சாயிரம் ரூபாய் தரேன் டிவிகே பத்தி தப்பா பேசுங்க, நான் வந்து பத்தாயிரம் ரூபாய் தரேன் நீங்க வந்து டிவிகே பத்தி தப்பான பரப்புரைகள் எல்லாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொன்னாலும் நீங்க என்ன பண்ணாலும் மக்கள் யார் பக்கத்துல இருக்காங்க? தளபதி பக்கத்துல தான் இருக்காங்க. நலத்திட்டங்கள் அப்படின்னு நம்ம பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நலத்திட்டம்னா என்ன? நம்மளால முடிஞ்ச உதவிய மக்களுக்கு செய்யறது பேரு தான் நலத்திட்டம். நம்மளோட வரி பணத்தை எடுத்தே நமக்கு செய்யறது பேரு நலத்திட்டமா? அப்படிதான் இந்த அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கு. கேள்வி மட்டும் கேட்டா கோபம் மட்டும் வந்துருது, ஆனா பண்றதெல்லாம் என்னன்னு நமக்கே தெரியும். ஊழல் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு பெயர் போன கட்சி தான் இப்ப ஆண்டுட்டு இருக்காங்க. அவரே சொல்லியிருக்காரு, கருணாநிதி அவர்கள் வந்து நான் ட்ரெயின்ல டிக்கெட் எடுக்காம தான் தமிழ்நாட்டுக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வந்த ஒரு குடும்பம் பவள விழா கொண்டாடி எவ்வளவு சொத்துக்கள் சேர்த்திருக்காங்கன்னு நீங்களே பார்க்கலாம்.